சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறாங்கன்னு தன்னுடைய ஜனங்களுக்காக ஆண்டவர் பரிதபிக்கிறாரு. ஐயோ, என் ஜனங்கள் வழியில் சோர்ந்து போவார்களே அப்படின்னு பரிதபிக்கிறாரு. அதனால் என் மகன் சாப்பிடாம இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு எலியாக்கு ஆண்டவர் காகையின் மூலம் போஷிக்கிறாரு. உச்சிதமான கோதுமை கொடுக்கணும்னு விரும்புகிறாரு. வனாந்தரத்தில் சென்றாலும் தேவதூதரின் உணவாகிய மன்னாவை கொடுக்கிறாரு. அவர் ஒருபோதும் நாம் பசியோடு இருப்பதை அவர் விரும்பவில்லை. வேலையாள் தன் ஆகாரத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் நமக்கு ஆகாரத்தை கொடுக்க விரும்புகிறாரு. அதனால தான் அவர் வந்து அன்றன்றைக்கு தேவையான ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்ற ஜெபத்தையும் கூட அவர் அதனால தான் கற்றுக் கொடுத்தாரு. ஜனங்களை எல்லாம் பந்தி இருக்க சொல்லி அவர் ஆகாரத்தை ஆசீர்வதித்து அவர் பிட்டு கொடுத்த போது எல்லாரும் போதுமான அளவிற்கு புசித்து அவர்கள் மீதமும் எடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அவர் கன்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்க விரும்புகிறார். அப்படியே செய்கிறார். ஆமேன்.